மாறன் சீரியலில் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அடுத்த வாரத்துக்காக சிசிடிவி கேமராவில் வந்து அதிரடியாக பிருந்தா வந்து காப்பாற்றிடுறாங்க. கண்டுபிடிச்சி நம்ம வீராவும் மாறனும் சேர்ந்து கண்மணி கையும் களவாக சிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ வரணும். பிடிச்சிருக்குன்னா லைக் மட்டும் பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து பிருந்தாவை அழைச்சிட்டு போயிருக்கிறதுக்காக தான் திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தா இங்கே விஜயை வந்து அழைச்சிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கண்மணியோட தங்கச்சின்னு நினச்சிக்கிட்டு விதவிதமாக வேணுங்கிற எல்லா விஷயங்களும் வந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து தைரியமாக அப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பாரு, உன் அக்கா தான் எல்லா விஷயமும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கா, பேசாமல் கல்யாணம் முடியிற வரைக்கும் பேசாமல் இரு, என்ன வேணாலும் கேளு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ அப்படியா, நான் அக்கா கிட்டே பேசணும், முதல்ல ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கண்மணிக்கு வந்து விஜய் வந்து ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் வந்து தங்கச்சியை வந்து இப்படி அழைச்சிட்டு வந்திருக்கீங்களே கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறப்ப யார் பேசுகிறது அப்படின்னு கேட்டோன்னே, புரியலையா, உங்கள் தங்கச்சி பிருந்தான்னு நினச்சி என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க, சரி சரி சீக்கிரமாக கிளம்பி போய் வந்து உங்கள் தங்கச்சியை போய் காப்பாற்றுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே விஜய் சொன்னோன்னே தான் அடப்பாவமே ஆளை மாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பிருந்தாவை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து ஒரு வேளை பண்ணியிருப்பாளா அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து யோசிச்சாலாம், சேச்சா அப்படிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது, கண்மணி வந்து தங்கச்சி மேலே பாசம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மனசுக்குள்ளேயே பேசிட்டு, சரி இப்போ கடைசியாக நீ வந்து எங்கே பார்த்த அப்படின்னு மாறன் வந்து கேட்டோன்னே, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்கும் முன்னாடி அப்படிங்கிறப்ப, அப்படின்னா நிச்சயமாக மண்டபத்தோட வெளியில் வந்து ஏதாவது வண்டியோ இல்லை வந்து வாசலில் நின்று பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன், அப்போ அந்த இடத்துல உள்ள கேமராவில் வந்து நிச்சயமாக பதிவாயிருக்கும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இங்கே மேனேஜர்கிட்ட போய் பேசிவிட்டு இந்த பக்கம் பிருந்தா வந்து என்ன கலர் புடவை கட்டியிருக்கான்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒரு டைம் வந்து சொன்னோன்னா ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கேமராவில் கரெக்டாக வாசலில் பார்த்தா அந்த இடத்துல வந்து ஒரு மூட்டையில் வந்து வண்டியில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக புடவை கலரை வச்சு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம வீரா, வா போய் தடுத்து நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் வேகமாக ஓடி வராங்க. பார்த்தா அந்த சமயத்தில் கண்மணியும் வந்து வீரா கூடவே வந்து இந்த பக்கமாக ஓரமாக இன்னொரு வழி வழியாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வண்டியை எடுத்துகிட்டு பிருந்தாவை அழைச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க டாடா ஏசியில். இங்கே வந்து இப்போ பிருந்தாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு வந்து அந்த வண்டியை பார்த்துக்கிட்டு இருக்க சமயம்தான் கரெக்டாக கண்மணி தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா திரும்பி பார்த்தா இந்த பக்கம் கண்மணி ஓடி வந்து இங்கே வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறதும் தெரிஞ்சு போயிடுது. அப்போ இவளுக்கு தெரிஞ்சுதான் எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் கண்மணியை வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து விசாரிக்கிறாங்க.
இங்கே பாரு, நான் மரியாதையாக வந்து பிருந்தாவை வந்து உன் மேலே பாசத்தோடு தானே இருந்தா, எதுக்காக நீ வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு கோவத்தோடு கேட்குறப்ப, ஏய் நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. கடைசியில் வந்து இங்கே விஜி தான் வந்து எல்லாமே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கிற விஷயம் வந்து ரெண்டு பேருக்குமே தெரியாமல் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கே அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு, நான் அழைச்சிட்டு போகலை, என் ஆளுங்க போனாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கே தெரியாமல் இது நடந்திருக்கு அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. ஆனால் கண்மணி வந்து சொல்கிறது எதையுமே வந்து வீரா வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து ட்விஸ்ட்டோடு முடிச்சிருக்காங்க.